மேஷ ராசி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி. இந்த மேஷராசி என்பவர்கள் எப்பவுமே ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியவங்க. அதிகாரம் செய்கிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு ஜாதகம், ஒரு ராசி அப்படின்னா இந்த மேஷராசி என்பவர்களை சொல்லலாம். நிர்வாக பணியில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. பேச்சில் கூட ஒளிவு மறைவில்லாமல் பேசக்கூடியவங்க, ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எதையுமே வேகமாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் விவேகம் கொஞ்சம் குறைவு தான் அவங்களுக்கு. நல்ல ஒரு புத்தி கூர்மை உடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. இவங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாக யாருக்கும் இருக்காது. அந்தளவுக்கு தைரியமாக இருக்கக்கூடியவங்க, உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண தெரிந்தவங்க, மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பளிக்க தெரிந்தவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா மேசராசியில் பிறந்தவங்க செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. செல்வ செழிப்பு இல்லைனா கூட அந்த செல்வ செழிப்பை கடினமாக உழைச்சி பெறக்கூடியவங்க, கம்பீரமான தோற்றமுடையவங்க. செல்வம் சேர்ப்பதில் இவங்களை விட வேறு கெட்டிக்காரங்க இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு கெட்டிக்காரங்களாக அவங்க இருப்பாங்க. அறிவும் அழகும் பொருந்தியவங்களாக இருப்பாங்க. எல்லாவற்றையும் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லோரும் விரும்புகிற மாதிரி நம்ம செயல்படணும் அப்படின்னு இருக்க விரும்பக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, கொஞ்சம் முன்கோபம், கொஞ்சம் பிடிவாத குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றபடி இந்த மேசராசி அன்பர்கள் ரொம்ப சிறப்பானவங்க, ரொம்ப புத்தி கூர்மையானவங்க, ரொம்ப ஞாபக சக்தியானவங்க, நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமுடையவங்க. என்ன ஒன்று, இவங்களுக்கு ஒரு 30-35 வயதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குண்டான உடல் வாக்கு உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் சுய கௌரவம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சுய கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த இடத்துல நமக்கு சுயமரியாதை இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு டக்குன்னு கிளம்பிடுவாங்க. புதிய கருத்துக்கு புதிய யோசனைக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புதிதாக எல்லா விஷயத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகாரம் நிறைந்திருக்கும். டக்குன்னு இதுதான் முடிவெடுக்கணும், இப்படி தான் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அதிகார தோரணையோடு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க. நடுத்தர வயதில் சகஜமான வசதி இருக்கும். ஒரு 40-45 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல கடுமையாக உழைத்து முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள். தேவையில்லாத காரியங்களில் அதிக மூக்க நுழைக்கவே மாட்டாங்க. எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு முன்னாடி வந்துடுச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை அந்த சிக்கலில் சரி செய்யாமல் அடுத்த வேலைக்கு போக மாட்டாங்க. ஒரு பிரச்சனை இவங்க முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு தான் அடுத்த வேலைக்கே போவாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணையும் கரெக்டாக அமையும். அதே மாதிரி நிறைய பேர்த்த நம்பி நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகம் ஒரு ஈடுபாடு இதெல்லாம் இவங்களுக்கு வரும். தன்னை அழகுபடுத்தி கொள்றதுலேயும் அதிக விருப்பமுடையவர்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்ல வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்க. ஒரு வாக்கை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு படாத பாடுபட்டு அந்த வாக்கை காப்பாற்றிருப்பாங்க. தன் சொல் தான் சரி, நான் பேசுகிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வாதாடக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வு இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். கலையில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப தைரியமானவங்களாக இருப்பாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் ஆற்றல் படைத்தவங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம்.
இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இவங்களுடைய இயல்பை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதனால் முருகப்பெருமானை வழிபடுங்க. அம்மன் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி தாய் தந்தையார் தான் முதல் கடவுள், அவங்கள வழிபடுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக உங்களுடைய தந்தையோட தாய் மீது அதிக பாசமாக உள்ளவங்களாம் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல செஞ்சு அஷ்டம அதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்துல வரும்போது விபரீத ராஜயோகம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அடிப்படை நல்ல பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் உயர்வு, கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும், உடல் ஆரோக்கிய ரீதியாக இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும்.
இவங்களுக்கு ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அக்கி, காய்ச்சல், சொறி சிரங்கு இந்த மாதிரி பிரச்சனைகள், விஷக்கடி பூச்சிகளால் ஏதாவது விஷக்கடி பூச்சிகளால் பிரச்சனை, இதெல்லாம் இந்த சின்ன வயசுலேயே இந்த மேசராசி என்பர்களுக்கு கொஞ்சம் வந்திருக்கும்.
சென்ற வாரத்தை கணக்கிட்டு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பஞ்சமஸ்தானாதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே ரொம்ப பலமாக இருக்கிறார்.
உங்களுக்கும் இந்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
தேக்க நிலை மாறும், தெளிவு பிறக்கும், ஊக்கமும் உற்சாகமும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவங்களால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம்.
அப்படி எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அதே மாதிரி கடக ராசியில சுக்கிரன் செல்ல இருக்கிறார்.
இந்த மேசராசியில் பிறந்தவங்க ஜீவஸ்தானாதிபதி சனி பகவான் ஆவார்.
உங்களுடைய ராசிக்கு நம்மளுடைய மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2 7க்குரியவர் அவர் வந்து சுக்கிரன்.
பொதுவாகவே தொழில்காரகன் என்று வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் இந்த லக்னத்தில் இருக்கிறதுனால, அவர் 10ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால, அவர் சுக்கிரன், புதன், குரு போன்ற கிரகங்களுடைய சேர்க்கை ரொம்ப பலமாக அமையும் போது சொத்து வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம்.
அவர் வந்து 2 7க்கு வரும்போது ரொம்ப முன்னேற்றம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரும். பழைய வண்டி வாகனம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும்.
பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு ராசி. பெரும்பாலும் இந்த கிரக அமைப்புகள் ஒன்று சேரும்போது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
அதிக விலை கொடுத்து வாங்கிய பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைந்த விலைக்கு கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க.
ஒரு சிலருக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகம் பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும்.
ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வார இறுதியிலேயே கூட அதிக விலைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
10 பேர்த்த வச்சு வேலை வாங்குற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான
கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம்.
டக்குன்னு குறைந்த விலைக்கு கேட்குறாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு டக்குன்னு அதே விலைக்கு கொடுத்துடக்கூடாது.
முதலாளியாகக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும்.
கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு விலைக்கு விற்கக்கூடிய யோகம் இருக்குது.
என்ன ஒன்று, தொழில் விஷயத்தில் கொஞ்சம் அதிக முதலீடு போடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
பூமி விற்பனையில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள்.
இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குது.
உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும்.
நிறைய பேர் உங்களை நம்ப வச்சு ஏமாத்திருப்பாங்க.
ஏன்னா இந்த காலகட்டம் புத ஆதித்ய யோகம் ஏற்பட நல்ல சம்பவங்கள் பலவும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும்.
அதே மாதிரி நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் உங்களுக்கு செய்திருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது.
சரி, இதெல்லாம் வந்து இயல்பாகவே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமையும்.
ஏன்னா சிம்ம ராசியில் புதன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன்.
ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது.
அவர் பஞ்சமஸ்தானத்தில் வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
ஏன்னா அவங்கவுங்களுடைய ஜாதகத்தோட தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா தான் கரெக்டாக அதை சொல்ல முடியும்.
பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனை குறையும். படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்காம இருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும்.
அப்படி உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு.
உங்களுக்கே கூட ஒரு சிலருக்கு உதிரி வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்லலாம், வெளிநாடுக்கு சென்று பணிபுரியலாம், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல ஒரு லாபம் பெறலாம் அப்படின்னு விரும்பிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக அமைந்திருக்கு.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும்.
கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டாங்க தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும்.
உடன் பிறப்புகளுக்குள்ளே ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும். ஒற்றுமை பலப்படும்.
சரி, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை ஆதரித்து பிடிப்பாங்க. உங்களை விலக்கி வைத்த உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க.
வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த மேசராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை, சிக்கல் இதெல்லாம் கொஞ்சம் குறையும்.
புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இருக்குது.
பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும்.
முயற்சி பண்ணீங்க அப்படின்னா புதிய சொத்து வாங்கலாம்.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் புத ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால அரசு வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், மன வருத்தம் இதையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பள்ளி கல்லூரிக்கு செல்கிற நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
துலா ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல வரும்போது அவருடைய பார்வை ராசியிலேயே படும்போது ரொம்ப யோகம்தான்.
சக மாணவர்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும்.
கல்யாண கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நனவாகும். நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்துட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த கல்யாண கனவெல்லாம் வெற்றியாகக்கூடிய அமைப்பு இருக்குது.
முயற்சி பண்ணுங்க. இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 10-5 நாளில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது.
இடம், பூமி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும்.
அலுவலகத்தில் கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க.
நிறைய வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
அவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது.
வெளியில் கூட கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால உடல் ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து வேலை செய்கிறதுனால உடல் சோர்வு போன்ற வேலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஒரு சிலர் பழைய வீட்டை கூட சின்ன சின்ன பழுதுபார்ப்புகள்லாம் செய்வீங்க. அப்படி செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார்.
வேலையை ரொம்ப சிறப்பாக செஞ்சாலும் கூட அதற்கு தகுந்த அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது.
தனாதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தனவரவு தாராளமாக நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு வந்து சேரும்.
அதனால் கொஞ்சம் மன வருத்தம், ஒரு விதமான கோபம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும்.
மற்ற இனத்தார்கிட்ட உறவுங்கிட்ட இருந்த அந்த பகை மாறும்.
ஒரு சிலருக்கு விரும்ப இல்லாத ஒரு இடத்துல இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும்.
எடுக்கிற காரியங்கள் எல்லாமே டக்குன்னு செய்து முடிச்சுட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுத்த வாக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க.
அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருப்பாங்க.
பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கும்.
அதனால் கொஞ்சம் வருத்தமான சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரத்தில் பிற்பகுதியில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும்.
சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க.
வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் இல்லை அப்படின்னா கூட ஓரளவுக்கு நஷ்டம் ஏற்படாது. ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் வீட்டு செலவு ஓரளவுக்கு சமாளிப்பீங்க.
பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப சுமை படிப்படியாக குறையும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம்.
அனைத்து உறவுகளையும் சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்க போகுது.
சிக்கனமாக திட்டமிட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
சக பணியாளர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடைகள், இடர்பாடுகள் வரும்.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க.
அதே மாதிரி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு. இந்த சம்பள உயர்வெல்லாம் டக்குன்னு கிடைக்காது.
உங்களுடைய இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க.
இந்த காலகட்டத்தில் எவ்வளோ முயற்சி பண்ணீங்கனாலும் அதெல்லாம் கிடைக்காம கொஞ்சம் இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மேஷ ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்வாகவும் இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒன்றையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால அவரும் 5ஆம் இடத்துல கேதுவோடு இணைந்திருக்கிறதுனால நெருக்கடிகள் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும்.
Thank you.
முன்னோர்களுடைய ஆசை இருந்தது அப்படின்னா.